Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் ரிலீஸ் ஆன சொர்க்கவாசல் மூவி. இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன், நட்டி நடராஜன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து சூக்ஷம தர்ஷினி என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல பாசில் ஜோசப் மற்றும் நஸ்ரியா நசீம் லீட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் இந்த வாரம் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து பைரதி ரணக்கல் மூவி. இந்த படத்துல சிவராஜ்குமார், ருக்மணி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஆலானட்டி ராமச்சந்திருடு என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து your fault என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற லாங்குவேஜ்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து the story of ஜான்சோ என்கிற சைனீஸ் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு அட்வென்ச்சர் மூவி. அடுத்து கேனிஸ்டர் ஜெட்சில் என்கிற சைனீஸ் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் மூவி. அடுத்து the invitation of Wuling Congress என்கிற சைனீஸ் மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ஸ்குட் கேம் சீசன் டூ என்கிற கொரியன் வெப் சீரிஸ் தமிழ் டப்பிங்ல டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.